இங்கே தோழர் புகழேந்தியும் தமிழேனும் அவர்களும் இது கூடி அழுவதற்கான ஒரு கூட்டம் அல்ல. இங்கே ஒரு முகநூலில் ஒரு பக்கத்தில் தம்பி பிரபாகரன் அவர்கள் கூடி அழுவதற்காக நாம் ஒன்று கூடுகிறோம் என்று ஒரு பதிவை போட்டு எனக்கு அனுப்பினார். நான் அடுத்த வினாடியே சொன்னேன், கூடி அழுவதற்கல்ல கூடி எழுவதற்கு என்று மாற்றுங்கள் என்று சொன்னேன். நிச்சயமாக அந்த அப்பழுக்கற்ற மாபெரும் போராளிகளுடைய தியாகம், ஒழுங்கமைவு, அந்த அர்ப்பணிப்பு அத்தனையும் அத்தனையும் தர்மம் தலை காக்கும் என்பார்களே நம் முன்னத்தியர்கள். அதுபோல் இவ்வளவு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு விடுதலை போராட்டம் உலக நாடுகளின் துணையோடு, இந்திய வல்லாதிக்கத்தின் துணையோடு அழித்து ஒழிக்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு இந்த வல்லூர்கள் இன்றைக்கு கங்கணம் கட்டி பேசி வருகிறார்கள், கொக்கரித்து வருகிறார்கள். விடுதலை புலிகளை அழித்து விட்டோம், விடுதலை போரை அழித்து விட்டோம் என்று ஆயுதமேந்தி நேருக்கு நேராக களத்தில் போராடிய எமது மா வீரர்களை நீங்கள் அழித்திருக்கலாம், எமது போராளிகளை அழித்திருக்கலாம். இன்றைக்கு இந்த மாவீரர் நிகழ்வும் நேற்றையும் தமிழீழ தேசிய தலைவரின் பிறந்த நாள் நிகழ்வும் உலகத்தில் நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் அனுசரிக்கப்படுகிறது. என் இளையோர் ஏ ஐ என்கிற இந்த நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு இன்றைக்கு எம் தலைவருடைய தியாகத்தை, வீரம் சென்ற விடுதலை போராட்ட வரலாற்றை உலகம் முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள்.